ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil tech today YouTube channel. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீட் தேர்வில் வந்து தமிழகத்திற்கு வந்து விலக்கு அளிக்க வேண்டும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு தொடுத்திருந்தாங்க. அந்த பொதுநல வழக்கோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றத தான் வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீட் எக்ஸாம் இந்தியா ஃபுல்லாக வந்து மெடிக்கலுக்கு வந்து ஒரு காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து கொண்டு வந்தாங்க. அதாவது national eligibility cum entrance test, ஓகேங்களா. இந்த எக்ஸாம் எப்போ கொண்டு வந்தாங்களோ அதிலிருந்து வந்து இதை பற்றி பல குழப்பங்களும் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு. இந்த எக்ஸாம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ரிசல்ட் வந்தது வரைக்கும் வந்து பல்வேறு குழப்பங்கள். இதனால் வந்து பாதிக்கப்பட்டவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பர்டிகுலராக வந்து தமிழக மாணவர்கள் வந்து இதனால் வந்து மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளானாங்க அப்படின்றதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை, ஓகேங்களா. இந்த மாதிரி வந்து ஒரு எக்ஸாம் கொண்டு வராங்க அப்படின்னா வந்து ஒரு ப்ராப்பர் பிளான் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா வந்து பல மாணவர்களோட எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாக ஆகியிருக்காது அப்படின்றது பல பெற்றோர்களோட கருத்து. என்னோட கருத்தும் அதுதான். நீங்களும் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்தை வந்து கட்டாயம் வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வீடியோ பாயிண்ட்டுக்கு வாங்க. தமிழகத்துக்கு வந்து விலக்கு அளித்தாங்களா இல்லையா அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக வந்து அந்த பொதுநல வழக்கு வந்து ஒரு தேவையில்லாத வழக்கு அப்படின்னு வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. மாணவர்கள் ஏன் இந்த நீட் எக்ஸாமை பார்த்து பயப்படுறீங்க, அதுவும் வந்து தமிழ்நாட்டு மாணவர்கள் ஏன் பயப்படுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. கரெக்டு தான் அவங்க சொல்கிறதும். பட் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட தமிழ்நாடு மாணவர்களோட சிலபஸ் இல்லை அப்படின்றது தான் வந்து முக்கிய பிரச்ச பிரச்சனை. ஸோ இந்த பிரச்சனையை வந்து யார் சரி செய்வாங்க அப்படின்றது தான் தெரியலை. இதை யார் சரி செய்யணும் அப்படின்றது அப் அதுக்கு உண்டான பதிலையும் வந்து உச்சநீதிமன்றம் சொன்னால் வந்து மாணவர்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு அரசு பாடநூலோட சிலபஸ் வந்து இந்த நீட் எக்ஸாமுக்கு வந்து அதுக்கு உண்டான நாலேஜை வந்து கொடுக்கல அப்படின்றது தான் வந்து நிதர்சனமான உண்மை. இதில் வந்து மாணவர்களுக்கு மாணவர்களை வந்து தப்பு சொல்கிறதுல வந்து எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா வந்து அந்த சிலபஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து இல்லை. அதுக்கு என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டூ இயர்ஸ் இல்லை த்ரீ இயர்ஸ் வந்து சிலபஸை வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த எக்ஸாமை வந்து கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்ன அப்படின்றதையும் வந்து இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஆக மொத்தத்தில் வந்து நீட் தேர்வால் வந்து தமிழக மாணவர்கள் வந்து பாதிப்பு அடைச்சாங்க அப்படின்றது மட்டும் நிதர்சனமான உண்மை. இது என்னோட கருத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம தமிழ் டெக் டுடே சேனலில் வந்து டெக்னாலஜி வீடியோக்கள் மட்டும்தான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னுங்கள இந்த மாதிரி பயனுள்ள பல வீடியோக்களும் வந்து தொடர்ந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.